திருநெல்வேலியில ஒரு ஆணவ படுகொலை, அதுவும் சின்னதுரை
இதுதான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நமக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, இப்போ இது தொடர்ச்சியாக நடக்குது. ஆனால் நம்ம தான் வந்து இதை சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதியெல்லாம் பேசின கூட்டம் நம்ம தான் ரொம்ப. இப்போ நம்ம நிலத்தில் இந்த மாதிரி அதிகமாக ஒரு இந்த சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி மேலோங்கி அதன் பொருட்டு மனித உயிர்கள் பலியாவதை வந்து எப்படி ஒரு அறிவார்ந்த சமூகம் சகித்துக்கிறது? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு மறதி அந்த ஒரு இனத்தின் பிள்ளைகள் அவன் எப்படி இந்த இதை சகித்துக்கிறது சொல்லுங்கள். இது எங்கே இருந்து தப்பு இருக்குதுன்னா, அதில் படித்த பிள்ளைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே இப்படி ஒரு உணர்வு மேலோங்குதுன்னா, கல்வி வந்து அறிவை போதிக்கலை, அறத்தை போதிக்கலை, வாழ்க்கை நெறியை போதிக்கலை. கல்வி வியாபாரமானதுனால அந்த சிந்தனை அப்படியே இருக்குது, மறைக்கப்படுது. படித்தவன்லாம் அதை கடந்து வருவான்னு பேர். சாதி மத உணர்ச்சி கடந்து ஒரு பேரன்பு கொண்ட மானுடனாக வருவான் அப்படிங்கிறத, அதுக்கு தான் மார்க்கங்கள், மதங்கள், வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள்லாம் உருவாக்கப்படுது. இது அவ்வளவு இருந்தும் இன்னும் வந்து படித்த இளைஞர்கள், நீங்கள் இதை விட கொடுமை, பள்ளிக்கூடத்து மாணவர்கள் சாதிய வெறியோடு வெட்டிக்கிட்டது அதே நிலத்தில் நடந்தது தானே. அப்போ பிஞ்சு நெஞ்சுகளுக்குள்ள ஒரு நஞ்சு விதை ஊண்டப்படுது பாருங்கள், எப்படி வருது? பயிற்றுவிக்க ஆசிரியர்களுக்கிடையே இந்த எண்ணம் இருக்குது, அப்போ எப்படி வரும்? எல்லா இடத்துலையும் இது புரையோடி போயிடுச்சு. அதுல வந்து தமிழ் வந்து ஒரு பேரன்பின் தாய். தமிழுக்கு ஏது ஏற்றதாழ்வு? அவளுக்கு இருந்தா யாது முறை யாவரும் கேளீர்னு சொல்லுவாள, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் பாடுவாளா, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு சொல்லுவாளா. தமிழ் எப்படி பாடும்? சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு அவை பெருமாட்டி பாடுவாளா. இட்டோர் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோளுங்கிற, தனக்கிட்ட இருக்கிற செல்வத்தை, செல்வத்தின் பயனே ஈதல்ங்கிற. இப்போ இவ்வளவு பெரிய ஈதல், இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயர்வுக்குங்குது வள்ளுவம். இப்போ இவ்வளவு அறம்பாடி தந்த நமது முன்னோர்கள் மொழி இனப்பற்றில்லாது ஒரே குடிகளுக்குள்ள தன்னின பகையால் அது இன்னும் இந்த தலைமுறை இளைஞர்களுக்குள்ள இருக்கிறது நடுக்கத்தை ஏற்படுது. நம்ம இவ்வளவு பாடுபடுறோம், நம்ம முன்னோர்கள் இவ்வளவு போராடி இருக்காங்க, எப்படி? அதுலேயும் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிறப்பல, சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன்கிறப்பல, உண்கிறகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்ததுங்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகரமும் குவித்து தான் வணங்குகிறோம். அந்த மாதிரி எல்லோரும் சமம் என்ற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிறது.
அப்புறம் எந்த நமது முன்னோர்கள் சாதியை போற்றிருக்காங்கன்னு சொல்லுங்க. அப்போ எப்படி இது நடக்குது? ஏன்னா அதிகாரம் வந்து அவ்வளவு இதாக இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு இடத்துல நடந்துருச்சு அது விபத்துன்னு நினைக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குதுன்னா அது எப்படி? அப்போ சட்டம் இருக்குது, ஒழுங்கு இருக்கா, நடவடிக்கை இருக்கா? ஒரு குற்றம் நிகழும்போது அந்த குற்றத்திற்கான காரணம் என்னன்னா அந்த காரணத்தை கண்டு அதை வேரோடு வெட்டி சாய்க்கலைன்னா அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கடும் சட்டம் இயற்றப்படும். நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி சாதி பெருமை, இந்த ஆணவம் இருக்குல்ல, சாதிய பெருமை, சாதி ஆணவம், என் சாதி பெருசுன்னு நினைக்கிற அந்த திமிர் கொலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு கடும் சட்டம், தனி சட்டம் இயற்றி கடும் தண்டனை கொடுத்து ஒழிக்கப்படணும். அப்போ தான் அவன் விட்டுட்டு அவன் வேலையை பார்ப்பான்.
அதான் சட்டம் இயற்றணும்னு சொன்னாலும் மனப்பான்மை மாறும்னு நினைக்கிறீங்களா? நான் ஒன்று
அது கல்வியிலிருந்து மாறணும், உளவியலை உள்ளத்திலிருந்து மாறணும். தாத்தா காமராஜர் வந்து சீருடை கொடுத்தது வந்து ஏழை பணக்காரன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதிங்கிற பாகுபாடு இல்லாமல் ஒரே உடை ஒரே இருக்கை அப்படி இருக்கணும்னு இருந்தது. இப்போலாம் நாங்கள் படிக்கும்போது தனித்தனியாக சாதி வாரி இருக்கையில் அமர்கிறது நாங்கள் படிக்கும்போதே இருந்துட்டு. அப்புறம் அது சரியா இல்லை, சரியா இல்லை. இன்னைக்கு அரசு வந்து தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் பிள்ளைகள் படிக்கிற தங்கி படிக்கிற விடுதிக்கு சமூக நீதி விடுதின்னு வைக்குது. செங்கலுக்கும் சிமெண்ட்டுக்கும் சாந்துக்கும் கம்பிக்கும் சமூக நீதி வச்சு என்ன பண்ண போகிற? சமூக நீதி நிலைநாட்டியிருந்தால், சமத்துவம் சகோதரத்துவம் இருந்திருந்தால் ஒன்றா உட்காந்து படிப்பான்ல, எதுக்கு தனி விடுதி? இப்போ நீ 60 வருஷமாக என்ன சாதிச்ச? என்ன சாதிச்ச சொல்லு. இது கல்வி அறிவை புகட்டுகிறது. தொடக்கத்திலிருந்து அதை சரி பண்ணணும், அது சரி பண்ணணும், பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்.
தமிழக அரசியல்ல ஜாதியோடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இங்கே சாதி மதம் தான் அரசியல் செய்யுது. அதை கேள்வியே கேட்கிற கூடாது. நீங்கள் உங்களுக்கு தெரியாதா?
மாணவர்களிடையே இருக்கக்கூடிய ஜாதி பாகுபாடை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். பெரியவங்க இந்த ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுற அரசியல்வாதிகள்கிட்ட இந்த ஜாதிய பாகுபாடு எந்த அளவுக்கு இருக்கு?
சாதி மதம் தான் நீங்கள் அரசியல் செய்யுது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, not only நம்ம அவர் ஸ்டேட், இது எல்லாம் இங்கே பாருங்க, இந்தியா முழுமைக்கு அதான் செய்யுது. நாட்டினுடைய முதன்மை அமைச்சர்களில் ஒருவர் அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர், நாட்டினுடைய அமைச்சர், மதுரையில் வந்து பேசும்போது இந்து மக்கள் ஒற்றுமைன்னு பேசுகிறாப்புல.
பேசியிருக்காருல்ல. அவர் என்ன பேசணும்? இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு பேசணும். அப்போ எப்படி இருக்கு பாருங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட சமயம் சார்ந்தவர்கள், மதம் சார்ந்தவர்கள் மீது வெறுப்பை கொட்டுவதே தங்களுடைய அரசியல் என்று இருந்தால் அது எப்படி நாடு சரியா இருக்கும்? அப்போ இங்கே மதம் சாதிய உணர்ச்சிகள் தான் அரசியலை தீர்மானிக்குது. அப்போ இதை செத்து இதை சாகடித்து இதை கொன்னுட்டு மானுடம் மேலோங்கும் போது தான் அது சரியாக வரும். அப்படி இல்லது. அப்புறம் எதுக்கு உனக்கு இத்தனை வேதம், எதுக்கு இத்தனை புராண இதிகாசம், இவ்வளவு முன்னோர்கள்? இதுதான் மகாவீர் புத்தன்லாம் பிறந்த பூமி அது. சரிங்க, இது இப்படி தான் சொல்லி கற்பிச்சுட்டு போனாங்களா? அது அப்படிதானே நடக்குது. இங்கே இருக்கிறதே அதிகமாக அரசியலை தீர்மானிப்பதே சாதிய தலைமைகள், மத தலைமைகள் தான். இந்த சாதி மத தலைமைகளை ஒரு தலைமை வச்சுக்கிறது. உன் சாதிக்கு 4 சீட்டு, உன் சாதிக்கு ஒரு 3, உன் சாதிக்கு 8, உன் மதத்துக்கு ஒரு 2, உன் மதத்துக்கு 2 அப்படின்னு ஒரு தலைமை வச்சுக்கிறது. சரி, பாரதிய ஜனதா கடந்த 24ல் கூட்டணி வச்சதில்லை. பாரதிய ஜனதா மதவாத கட்சி, அது மதத்துக்கு நிற்கும், அது இந்து மத கட்சி, அப்படி தான் இருக்குது. அதோட கூட்டணிக்கு நின்னதெல்லாம் யார் யார் சொல்லுங்க சொல்லுங்க. எல்லா சாதி கட்சியும் சேர்த்து ஒரு மத கட்சி தலைமையேற்று இருந்துச்சு. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அப்போ எது அரசியல்? இது புரியுதா? அப்போ அது அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான். இங்கே சமபங்கு சமத்துவம் அப்படிங்கிறதே இது இது அது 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 சரியாக வரல. உரிய பங்குன்னு வரணும். சம பங்குனா எப்படி? பங்களால மாளிகையில் இருக்கிறவனும் தாழ்தளத்தில் குடிசையில் இருக்கிற பள்ளத்துக்குள்ளே குடிசையில் இருக்கிற நானும் எனக்கும் ஒரே சம பங்குன்னா அது ஏற்புடையதாக இருக்கா? உரிய பங்குன்னு சொல்லு. நீ பல நூறு ஆண்டுகளாக கல்வி பயின்று வர, நான் பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வரேன். ரெண்டு பேருக்கும் சம பங்குன்னா எப்படி தம்பி விளங்குதா? அப்போ இது நாங்கள் அதான் சொல்கிறோம், இந்த நாட்டில் அடிப்படையை தகர்த்து மறு கட்டடம் கட்டணும். அதை தான் புரட்சியாளர் பகத்சிங் சொன்னான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதாண்டா புரட்சிங்கிறான். அதுதான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நாங்கள் அதனால தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறான். இந்த அரசியலுக்குள்ள இந்த அமைப்புக்குள்ள ஒன்றும் செய்ய முடியாது.
ஒரு மண், ஒரு அச்சு, யார் உட்கார்ந்து அறுத்தாலும் ஒரே மாதிரி செங்கல் வரும். ஒன்று அச்சை மாற்றணும், இல்லை மண்ணை மாற்றணும். புரியுதா? நாங்கள் அச்சை மாற்றிரோம்டாங்கிறோம். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள், மார்க்கண்டேய கட்சி போன்ற நீதி அரசர்கள்லாம் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க. நான் அதை தூய தமிழில் அமைப்பு தப்பாக இருக்குங்கிறேன். புரியுதா? அதுதான் அதை மாற்றணும். அது இல்லைன்னா இந்த மாதிரி இன்னும் பல இதெல்லாம் என்னென்னா, ஒரு பெரியவங்க பழங்காலத்து மனிதர்கள் ஒரு அவங்க வந்து சாதிய வெறியில் அதை உணர்வில் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது இல்லை பாருங்க. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க கத்தி எடுத்து சாதிக்காக வெட்டிக்குது, படிச்சுக்கிட்டு இருக்கான், படித்து வேலைக்கு போகிற பிள்ளைய வெட்டுறான். காதல் குற்றம்னு வெட்டுறாங்க. உலகத்தில் எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் மிச்சம் இருக்கிறது அன்பு தாங்க. இந்த நிலத்தில் அன்பால் தான் இந்த நிலம் நிறம் இருக்குது. அன்பு ஒன்றை தவிர என்ன இருக்குது? அன்பை எவனாவது கொலை செய்வானா உலகத்தில்? அன்பை கொலை செய்வானா எவனாவது? அது அம்மா அப்பாவுக்காக கொலை பண்ணா அந்த அன்பு தாண்டா இந்த அன்பும். இது எப்படி? இது கொடுமை. இது கடும் சட்டங்கள் மூலமாக இதை ஒடுக்கலைன்னா இது ஒவ்வொரு தடவையும் வரும், ஒரு அறிக்கை விடுவாங்க. இந்த சாதிக்காரன் செத்தா அந்த சாதிக்காரன் அறிக்கை விடுவான். வெட்டப்பட்டது கொல்லப்பட்டது இந்த சாதிக்காரன்னா கொல்லுவான். ஒரே சாதிக்குள்ளே வெட்டிக்கிட்டான்னா ஒரே சாதிக்குள்ளேயும் நடக்குதுல்ல, அவன் ஏழை என்ன வெட்டி போகிறான், என் மகளை எப்படிடா நீ கூலிக்கார பையன். நடக்குது, நடந்ததா இல்லையா? நடக்குது. அப்போ இங்கே எதன் பொருட்டும் காதல் கொலை செய்யப்படுவதை நம்மளால் ஏற்க முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் கடைசியாக இருக்கிற ஒரே ஒரு புனிதம் அன்பு தான். அதையும் கொண்டுட்டு என்ன பண்ண போகிற?
இப்ப தமிழகத்துல
ஒரு காலம் வருது, அப்புறம் இந்த மாதிரி சாதிய கொலைகள் நடந்தால் என்னை இதே மாதிரி நிற்க வச்சு கேள்வி
1999ல பிஜேபி கூட்டணி முடிச்சு ஜெயலலிதா வரலாற்று பேசியிருக்காருன்னு கடம்பூர் ராஜு பேசியிருக்காரு.
கேட்கல. என்னது?
அதாவது 1999ஆம் ஆண்டு ஜெயலலிதா பாஜக கூட்டணி வந்து முடிச்சு என்று வரலாற்று பேச்சு கடம்பூர் ராஜு பேசியிருக்காரு.
அதில் எனக்கு தெரிஞ்சதில்லை. அது வந்து நான் வரலாற்று தவறுன்னு சொல்கிறாரா? நான் வரலாற்றிலே மிக சரியான முடிவுன்னு சொல்கிறேன். வரலாற்றிலே மிக தவறான முடிவு எடுத்தது திமுகவின் தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள் தான்.
கொஞ்சம் சென்டர்ல
வரலாற்றில் மிகச் சரியான முடிவு எடுத்து திரும்பி வந்து இனி கடைசி வரை நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சென்னை மெரினா கடற்கரை நடந்த மாநாட்டில் முடிவெடுத்தாங்க. அவங்க எடுத்து வரலாற்றில் மிக சரியான முடிவு. அதுக்கப்புறம் ஐயா எடுத்தார் பாருங்க, ஐயா கருணாநிதி 99ல் அதே இதில், அது மிக தவறான முடிவு. இப்போ எடுத்திருக்காங்க பாருங்க அதே அதிமுக, அது மிக மிக தவறான முடிவு.
சரி, இப்போ தமிழகத்துல உள்ள ஜாதி கட்சிகள் வந்து அவங்க ஜாதி சார்ந்தவங்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு வாங்கி தரோம் அப்படின்னு பயங்கரமா அதை ப்ரமோட் பண்றதுனாலதான் அவங்க பின்னாடி இளைஞர்கள் போக வேண்டிய இல்ல ஜாதியின் அடிப்படையில சேர வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த இடஒதுக்கீடுக்காக தான் ஜாதி பாகுபாடு, ஜாதி வளர்க்கப்படுதா?
இல்லை, இதில் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். இதை எங்கள் பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் தெளிவாக சொல்கிறாரு. பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சாதி கேட்குறீங்க, சான்றிதழெல்லாம் சாதி இருக்குது, அதனால தான் ஒழிய மாட்டேங்குதுன்னு சிலர் பேசுகிறது. இப்போ உங்களுக்கு இந்த இங்கே கேள்வியில் அதில் தான் அவர் தான் கேள்வி கேட்குறீங்க. சமூகத்தில் இருக்குது, சமூகத்தில் இருக்குது, புறையோடி இருக்குது. அதை ஒழிக்கணும்னா நான் சொன்னது தான், உரிய பங்கு ஒவ்வொருத்தனுக்கும் உரியது கிடைச்சதுன்னா அதுதான் எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறது சரியில்லை. உரியது
அது எதன் அடிப்படையில கொடுக்கணும்?
எதன் அடிப்படைனா சாதியின் அடிப்படையில் தான். ஏன்னு கேட்டால் எதன் பொருட்டு நான் நிராகரிக்கப்பட்டேன் இருக்கு. எதன் பொருட்டு நான் தாழ்த்தப்பட்டவன், இழி சாதி இழிமகன் அப்படிங்கிறனால தான் இந்த கோயிலில் என்னை நுழையவில்லை நீ, இந்த குளத்துல என்னை குளிக்க விடலை நீ, இந்த தெருவில் என்னை நடக்க விடலை நீ, என்னை படிக்க விடலை, என்னை வேலை வாய்ப்பு தரலை, எனக்கு அரசியல் அதிகாரத்தை தரலை. எதன் பொருட்டு பல நூறு ஆண்டுகளாக மறுத்தியோ அதன் பொருட்டே நீ எனக்கு தரணுங்கிறதான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். அதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இட ஒதுக்கீடு கிடையாது, இட பங்கீடு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒதுக்கீடுங்கிற வார்த்தையை நீங்கள் முதல்ல ஒதுக்கணும். பகிர்வு, பங்கீடு, உரிய பங்கீடு. அப்போ குடிவாரி கணக்கெடுக்கணும். நான் 10 பேர் இருக்கிறோம் எங்கள் வீட்டிலனா 10 பேருக்குரிய சாப்பாடை கொடுத்துரு. அந்த வீட்டில் 100 பேர் இருக்கிறான்னா அந்த வீட்டுக்கு 100 பேருக்கு இருக்கிற சாப்பாடை கொடுத்துரு. ஆனால் எனக்கு 100 சாப்பாடு அவனுக்கு 10 சாப்பாடு அனுப்புனா அது நீதி அல்ல, அநீதி. இதுதான் கோட்பாடு. விளங்குதா?
ஜாதி இருக்கும்,
சாதி ஏன் இருக்குது?
அப்ப எல்லாரும் ஜாதி ஒழிப்பு
நீங்கள் இங்கே பாருங்க, நத்தைக்கு ஏன் கூடு தேவைப்பட்டுச்சு, தேளுக்கு ஏன் கொடுக்கு தேவைப்பட்டுச்சு, ஏன் வருது? எனக்கு எதுவும் இல்லை, என்னை தொட்டு தொட்டு விளையாடுறான் அடிக்கிறாங்க போது எனக்கு கொடுக்கு தேவைப்படுது. எனக்கு எதுவுமே கிடைக்கலைங்கும் போது நான் ஒன்றா நின்று போராடி பெற வேண்டிய தேவை ஏற்படுது. எனக்கு உண்டானது எனக்கு கொடுத்துட்டீன்னா அங்கே தானா சகோதரத்துவம் வந்துடும். யார் மோத போகிறா? யார் மோத போகிறா தம்பி? யார் மோத போகிறா? நான் இப்போ தேவர், கல்லரு, மறவர், அகமுடையர். கல்லருக்குள்ளதை கொடுத்துரு, மறவருக்குள்ளதை கொடுத்துரு, அகமுடையருக்குள்ளதை கொடுத்துரு, முடிஞ்சு போச்சு. படையாச்சி எங்கள் ஐயா 10.5 நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அவர் 20 கேட்குறாரு. எவ்வளவு? 20. இப்போ எங்கள் ஐயாவே சொல்கிறாரு எண்ணீருன்றப்பல. நாங்கள் வன்னியர் எவ்வளவு எண்ணு, எண்ணிக்கைக்கேற்ப கொடுத்துரு. ஐயா 10.5 வரல, 8 தான் வருது கொடு. ஐயா 10.5 வரல, 15 வருது கொடுத்துரு. தானே பிரச்சனை? யார் கேட்க போறா? நீங்கள் உட்காந்துக்கிட்டு நான் 48 இருக்கேன், 52 இருக்கேன், 22 இருக்கேன். ஏய், எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடு. அதுதான் சரியான சமூக நீதி. இதை கொடுத்துட்டீங்கன்னா அதை பற்றிய சிந்தனை வராது. எனக்கு உண்டான கல்வி, எனக்கு உண்டான வேலை வாய்ப்பு, எனக்கான அரசியல், எனக்கான அதிகாரம் அப்படி கிடைக்கும் போது இந்த மோதல் குறைஞ்சிரும், செத்துரும். அதை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. நீ வர்ற தலைவனெல்லாம் இங்கே பாருங்க, வர்ற தலைவனெல்லாம் ஒன்று தான் தம்பி, நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க நல்லா.
சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். அது தேவைப்படாது. ஏன்னா இந்த உணர்ச்சியை தூண்டி வாக்கை பெற்ற முடியும், அதிகாரத்துக்கு வந்துட முடியும். மக்களை பற்றி சிந்திப்பவனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி கவலைப்பட தேவை இருக்காது, நேரம் இருக்காது. புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சா? நீங்கள் சாதி மதத்திலே சிந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, கடவுளை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். இவன் சாமியை பற்றியே பேசிட்டு இருப்பான், வாழ்கிற பூமியை பற்றி பேச மாட்டான். இப்போ இந்த ஏர்போர்ட்டில் ஏதாவது குறை கண்டிருக்கீங்களா? வரக்க விமானம் இருக்கா? வண்டி இருக்கா? இல்லை, ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது. எதுக்கு 5000 ஏக்கரில் அங்கே போய் கட்ட போகிற? எது யார்? நாங்கள்லாம் ஐயா இந்த ஏர்போர்ட்டு பக்கத்துலையா சரியில்லையா ஐயா, இடிச்சுக்கிறதியா உன்னோட ஒன்று ஐயா நல்லா இருப்பியா, ஒரு பெருசாக பெருசாக ஒன்று கேட்டோமா? சரி, இப்போ நான் சென்னையில் இருக்கேன்ல, இங்கே இருந்து நான் கிழக்கு கடற்கரை சாலையிலேருந்து இங்கே வர 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகுது. இங்கேருந்து பரந்தூருக்கு போனால் இங்கேருந்து ஒரு விமானம் எடுத்து அதில் பறந்து அங்கே போய் இறங்கி அப்புறம் அங்கேருந்து போகிறதா? இதெல்லாம் அறிவு இருக்கிறவன் வேணா செய்கிற செயலா? எது எதிர்காலம் தம்பி? எது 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 எதிர்காலம்? வயிற்றுல பசியோட எங்கடா பறந்து போற? புடுங்கிருக்கா போற? எங்கே பறந்து போற? நீ பறந்து போறவனை பற்றி கவலைப்படுற, நீ பசியோடு இருக்கிறவனை பற்றி கவலைப்பட மாட்டற. தம்பி, நான் அவசரமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன், வெறியேற்றி விட்டாரு.